ஒரு பிரச்சனை பற்றி இது பிரச்சனை இந்த பிரச்சனைக்கு இது தீர்வு தெளிவாக பேசுகின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மற்ற கட்சியில நம்ம பார்த்து காப்பாடிச்சுட்டு இருக்கலாம் நம்ம அறிக்க விட்டு அவன் அதுக்கப்புறம் அப்புறம் அவன் அறிக்க விட்டு அவன் பேர் எடுத்துட்டு போயிட்டு அதெல்லாம் நல்ல சிந்தனை நல்ல யோசனைகள் இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் காலையில் கூட பேசுறேன் என்ன பேசுறேன் இந்த ரெண்டு கட்சியை சேர்ந்து தருமபுரி மாவட்டத்தை தமிழ்நாடு மேப்ல இருந்து எடுத்துட்டாங்க எப்படி தமிழ்நாடு மேப்ல இருந்து தருமபுரி மாவட்டம் திமுகவும் அண்ணா திமுகவும் காணல அந்த அளவுக்கு தருமபுரி மாவட்டத்தை புறக்கணிச்சுட்டாங்க ரெண்டு இந்த மாவட்டத்துக்கு வளர்ச்சிக்காக எதை பண்ணிருக்காங்க ஒண்ணு பண்ணல அவங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டமே இல்ல தமிழ்நாட்டுல இல்ல ஒதுக்கி வச்சுட்டாங்க ஏதாவது நம்ம எல்லாம் பாவம் பண்ண மாதிரி நானும் எவ்வளவு போராடி தண்ணி தண்ணியை கையாற்ற வாங்கியா சொல்றது தண்ணி கொடுங்க

அவன் மேல வச்சிருக்கான் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஏக்கர் வச்சிருக்கான் போய் கூலி வேலை பண்ணிட்டு இருக்க விவசாயத்துக்கு தண்ணி கிடையாது விவசாய தண்ணீர் என்ன நம்ம மாவட்ட

எவ்வளவு வளங்கள் இருக்கு இயற்கை வளம் நம்ம எவ்வளவு இருக்கு தருமபுரி மாவட்டம் தான் பட்டு பூச்சிக்கு பெயர் மாவட்டம் பட்டு தயாரிப்பு பெயர் போனது தமிழ்நாட்டில் உள்ள பட்டு உற்பத்தி எண்பது விழுக்காடு இந்த மாவட்டத்தில் தான் உற்பத்தி பண்ணாங்க ஆனா இன்னைக்கு பத்து விழுக்காடு கூட இல்லை இந்த மக்களை பத்தி காலம் இல்லையா அவங்களுக்கு பக்கத்தில் தக்காளி எவ்வளவு வளர்ச்சி இருக்கு நானும் கேட்டு இருக்க குளி பதின கிடங்குகள் கோல் ஸ்டோரேஜ் தக்காளி எவ்வளவு விளைச்சல் விளைச்சல் ஐம்பது பைசா வரிகளை வாங்கி போறாங்க

நாம் ஆள வேண்டும் நாம் ஆக வேண்டும் நாம் ஆளுகின்ற நேரம் எல்லா வேண்டுகளை மத்தியில் இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாட்டாளிமன்ற கட்சி ஆட்சியில் நடைபெறும் என் தம்பிகள் எல்லாம் சபரம் இருக்க வேண்டும்

நூத்தி எட்டு திட்டம் இருபத்தி மாநிலங்களில் கோடிக்கணக்கான திட்டத்தை தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் என்று இந்தியாவில் உலகத்தில் மிகப்பெரிய சுகாதாரத்தை கட்சி சொல்லிக்கிட்டே போட்டத்தை கொண்டு வந்தோம் இந்தியாவுக்கு கொண்டு வந்த தமிழ்நாடு செய்ய செய்ய முடியும் எவ்வளவு பிரச்சனை தீர்வுகள் என்னென்ன செய்வதற்கு தமிழ்நாட்டை முன்னேற்றுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு திராவிட மாடல் என்ன தெரியல திராவிட மாடல் என்ன தெரியுமா பத்து நாளுக்கு முன்பே சரவணன் ஒரு விவசாயி காரியமங்கலத்தில் குத்தி போட்டான் எதுக்கு அவன் விவசாயத்தில் தண்ணி அடிச்சான் பத்து பசங்க தண்ணி அடிச்சது ஏன்னு கேட்டான் சரவணன் கேட்டதுக்கு குத்திட்டான் எவ்வளவு மோசமா இருக்கு இதுதான் திராவிட மாடல் பசங்க எல்லாம் குடியாரி அதுக்கு மேல கஞ்சா அங்கே விட்டுட்டு இருக்கிறாங்க இதெல்லாம் எப்போ இதெல்லாம் எப்போ நம்ம நம்ம வழிகாட்டுதல் சின்ன சின்ன பசங்க எல்லாம் நல்லா படிச்சு வேலைக்கு போகணும் எனக்கு என்னுடைய விருப்பம் என்னோட ஆசை என் தம்பிகள் என் தங்கைகள் எல்லாம் நல்லா படிக்க வேண்டும் படிச்சு வேலைக்கு போகணும் சுயமரியாதையும் வாழ வேண்டும் சுயமரியாதையும் வாழ வேண்டும் அது நிச்சயமா நடக்கலாம் நடக்கும் அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக செயல்பட்ட போதும்

இந்த மாவட்டத்தில் உள்ள எந்த கிராமத்துல எந்த ஒன்றியத்துல என்ன பிரச்சனை இருக்கிறது அது என்ன தீர்வு இருக்கிறதுன்னு இந்த அன்புமணி ராமதாஸ் நல்லா தெரியும்